உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் சந்திரவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை ஆறு மணி ரெண்டு நிமிடம். திதி மாலை ஆறு பதினெட்டு வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் பிற்பகல் இரண்டு முப்பத்தி ரெண்டு வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் காலை ஏழு பதினாறு வரை பத்திரை, பின்பு மாலை ஆறு பதினெட்டு வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. கோச்சாரம் சந்திரன் குரு மிதுனத்திலும், கேது சிம்மத்திலும், சூரியன் சுக்கிரன் கன்னியிலும், செவ்வாய் புதன் துலாமிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து நாற்பத்தி ஐந்து வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.